ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும்
சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, தொடர்ந்து நல்லவனா இருக்கிறதே ஒரு பெரிய கஷ்டமா இருக்கே. பலருக்கு உதவி செய்யறதாலேயோ பலருக்கு இரக்கப்படுறதாலேயோ என் வாழ்க்கையில பெரும் துன்பத்தை நான் அடைஞ்சுக்கிட்டே இருக்கேன். இதுக்கு எல்லாமே காரண காரியமா இருக்கிறது எனது நல்ல உள்ளம். அந்த நல்ல உள்ளத்தோட நான் வாழும்போது பெரிய அளவுல கஷ்டங்கள் ஏன் வருது, எதுக்கு வருது அப்படின்னு ஒரு சாய்ராம் கேட்டிருந்தாங்க. உண்மையிலே அந்த சாய்ராம் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆயிரம் மடங்கு இல்ல, லட்சம் மடங்கு உண்மை. ஆனா கடவுளோட விளையாட்டை பார்த்தீங்களா? கடவுள் எங்க விளையாடுவாருன்னா, நீ எந்த அளவுக்கு நல்லவனா இருக்கிறன்றத பொறுத்து உன்னோட விளையாட்டு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அவரோட விளையாட்டு அந்த இடத்துலயும் நாம சரியான முறையில நின்னுட்டோம் அப்படின்னா கடவுளுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும். இவன் எல்லா விஷயத்திலையும் உறுதியா நிக்கிறான், என்னோட மனசுல நல்ல தெளிவும் ஆழ்ந்த நம்பிக்கையும் அதற்கேற்ற பொறுமையும் எல்லாத்தையும் தாங்கிக்கக்கூடிய சகிப்புத்தன்மையும் இவனுக்கு நிறையவே இருக்குது. அதனால இவனுக்கு இன்னமும் நம்ம சிறப்பான ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும். இவன் கர்மாக்கள் முடியட்டும், அது வரைக்கும் இவன் வாழ்க்கையில சில கஷ்டங்கள் பட்டுதான் ஆகணும். ஆனா என்னுடைய குழந்தைக்கு எதிராக செய்யக்கூடிய எந்த சதியும் அவனுக்கு இனிமே சென்று விடாம அவனை நான் காப்பேன். அப்ப அவனை நாம காக்கிறாருன்னா எதிரா செயல்படக்கூடியவர்களுடைய கதி அதோ கதிதான். அதனால நல்லவர்களா இருக்கிறோம், நமக்கு இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு பயப்படாதீங்க. நீங்க நல்லவரா இருக்கிறதாலதான் கடவுள் உனக்கு செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களையும் இன்னமும் சிறப்பா செய்து உன்னை நல்ல மனுஷனா உருவாக்க போகிறார். நீங்க எத்தனையோ இடத்துல வருத்தப்படலாம், எத்தனையோ உதவிகள் நீங்க பலருக்கு செஞ்சிருக்கலாம். ஆனா இன்னைக்கு எந்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்காத அளவுக்கு மற்ற மனிதர்கள் உங்களுக்கு தடையை உண்டு பண்ணலாம். ஆனா ஒரு விஷயத்த முடிவு பண்ணுங்க, என்னுடைய நல்ல உள்ளத்துக்கு கடவுள் சோதிப்பாரே தவிர என்னை கைவிட மாட்டாரு. அந்த சோதிக்கிறது கூட காரணம் நம்மளோட கர்மாக்கள் அடிப்படையில நமக்கு எழக்கூடிய துன்பங்களை தவிர வேற ஒண்ணும் இல்லை. நம்ம ஒரு ஃபார்மாலிட்டிக்காக வேணா அந்த வார்த்தைகளை வச்சுக்கலாம், சோதிக்கிறார் அப்படின்னு. அது இல்லாம எந்த அளவுக்கு நீங்க வந்து கடினமான ஒரு இடத்துக்கு இலக்கை நோக்கி வரீங்களோ அந்த அளவுக்கு உங்க வெற்றி ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து நிக்குது. உங்க தோல்வியை தாண்டி உங்க வெற்றி இங்க நிக்குது. எப்போ தோல்வியை தாண்டுனா வெற்றி. அப்போ அதுக்கு நாம சொந்தம் கொண்டாட போறோம். அது வரைக்கும் கொஞ்சம் உங்க மனசை பொறுமையா இருக்க சொல்லுங்க. ஏன்னா நல்ல ஒரு இடத்துல வரும்போது திடீர்னு நமக்கு நாம காலவாரி விட்டுக்கிட்டா என்ன நடக்குமோ அந்த மாதிரியான சம்பவங்கள் தான் நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. சில நல்ல மனுஷங்க நல்ல மனுஷங்களை புரிஞ்சுப்பாங்க, நல்ல உள்ளத்தை புரிஞ்சுப்பாங்க. சில சில தீய மனிதர்கள் நல்ல மனுஷனோட உள்ளத்தை புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. அதுக்காக அவங்க கிட்ட பாடம் எடுத்து பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா இங்க பெரிய ஒரு கஷ்டம் என்னன்னா, நான் நல்ல மனசு எனக்கு இருக்குது, ஆனாலும் தப்பாவே என்ன பாக்குறாங்க அப்படின்னு. இப்ப நீங்க அவங்க கிட்ட நீங்க நல்லவன்னு சொல்லி உறுதிப்படுத்துவதற்கு எந்த முயற்சியும் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லையே. உங்களோட ஒவ்வொரு முயற்சியும் உங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய முன்னேற்றத்தை பொறுத்தும், உங்களோட ஒவ்வொரு முயற்சியும் உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட கர்மாவை எப்படி களையிறதுன்றதை பொறுத்தும் இருக்கட்டும். அதை தாண்டின எந்த விஷயத்தையுமே நீங்க செய்யாதீங்க, யோசிக்காதீங்க. ஏன்னா மனசுல அதிகமா யோசிச்சா நம்ம அதுக்காகவே நம்ம வாழ்க்கைய வாழ்வதற்கு சமமா போயிடும்.
இங்க பலருக்கு இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. கண்டதை யோசிக்கிறது. ஏன்னா எல்லாரும் கண்டபடி நம்ம நினைக்கிறாங்களே, நம்ம அப்படிப்பட்ட மனுஷன் இல்லையே, நாம சிறப்பான மனுஷனா தானே இன்னைக்கு வரைக்கும் இருக்கோம், நான் உண்மையான மனுஷனா இருக்கோம், நல்ல மனுஷனா இருக்கோம், பலருக்கு துன்பம் கொடுக்க கூடாதுன்ற நிலையில நாம இருக்கோம். அப்படி இருந்தும் நம்மளை இவங்க இப்படி அசிங்கப்படுத்துறாங்களே அப்படின்னு நினைக்கும் போது உங்க மனசு வருத்தம் அடைய செய்யும். அப்ப அவங்களை எதிர்த்து நாலு கேள்வி கேட்கணும்னு தோணும். ஓகேவா? நாலு வார்த்தை கேட்கணும்னு தோணும். நீங்க நாலு வார்த்தை கேட்கும் போது கண்டிப்பா நீங்க வெற்றி பெறலாம். ஏன்னா இல்லாத ஒண்ணு இருக்கிற மாதிரி சொல்லியோ, இருக்கிறத ஒண்ணு இல்லாத மாதிரி சொல்ல சொல்ல முடியாது. அப்ப நீங்க நாலு வார்த்தை இல்லை நாலாயிரம் வார்த்தை கூட பேசலாம். இது மூலமா அவங்களோட வாயை நீங்க அடைக்கலாம். ஆனாலும் அதுல இருந்து உங்களுக்கு என்ன பயன் அப்படின்னா, அதிகமா மிஞ்ச போறது உங்க மன நிம்மதியை நீங்க இழந்துருவீங்க. சோ இப்ப வாழ்க்கையில இத்தனை பேர் உங்களை வந்து தூற்றுவதற்கு இருப்பாங்க, போற்றுவதற்கும் இருப்பார்கள். தோற்றினாலும் கவலைப்படக்கூடாது. ஒருத்தவங்க நம்ம வந்து போற்றி பாடினாலும் வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கவும் கூடாது. சோ இந்த மனநிலையில தான் நம்ம வாழ்க்கைய வாழணும், ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நொடியும். இதற்கு தகுந்த மாதிரியான வாழ்க்கை முறையை நீங்க மாற்றி அமைக்க ஏன் முயற்சி பண்ணல? இத்தனை நாள் என்ன பண்ணீங்க உங்க வாழ்க்கையில? உங்க வாழ்க்கையை எதற்காக நேரத்தை செலவழிச்சீங்க? எதுக்காக உங்க நேரத்தை கழிச்சீங்க? எதுக்காக உங்க நேரத்தை அதிகமா ஸ்பெண்ட் பண்ணீங்க? அப்ப நம்மளுடைய ஒவ்வொரு விஷயமும் எப்படிப்பட்டதா அமையுது? வாழ்க்கையில நமக்கே எதிரா திரும்புது. ஏன்னா உங்க வாழ்க்கையில நீங்க சரியான ஒரு இடத்துல உங்களை வைக்கல, உங்க மனச வைக்கல, உங்க புத்திய வைக்கல. இதன் மூலமா உங்களுக்கு பயங்கரமான கஷ்டங்களும் பயங்கரமான துன்பங்களும் உங்களை துரத்து துரத்துன்னு துரத்துது. அப்ப யாராவது உங்களை பழி வாங்கணும்னு நினைச்சாங்கன்னா நீங்க அவங்கள பழி வாங்கணும்னு நினைக்காதீங்க. அவங்கள பழி வாங்கணும்னு நினைச்சாங்கன்னா கடவுளுக்கு நன்றிகள் சொல்லுங்க. சாய்பாபாவோட குழந்தையா இருப்பதே இங்க ரொம்ப பேரின்பம். சாய்பாபாவோட குழந்தையா இருக்கிறதே இங்க நமக்கு மிகப்பெரிய பெருமை. சோ இதுதான் நம்ம வாழ்க்கையில நாம கத்துக்கக்கூடிய வழிமுறைகள். இந்த வழிமுறைகளை நம்ம நூறு சதவீதம் ஃபாலோ பண்ணணும். அதை ஃபாலோ பண்ணும்போது அதுல கிடைக்கக்கூடிய சந்தோஷம் இருக்கே, அதுல கிடைக்கக்கூடிய நம்பிக்கை இருக்கே, அது உங்க வாழ்க்கைய மேலும் மேலும் உயர்த்தும்.
இப்போ உயர்த்துவதற்கு உண்டான வழிமுறைகள் இங்க ஏராளமா இருக்கு. அதை நாம கண்ணால பாக்குறதும் இல்லை, அதை நம்ம உணர்வதும் இல்லை. நான் கண்ணாலதான் பார்ப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா சில பல விஷயத்த உணர மட்டும்தான் முடியும். அப்போ உனக்கு இந்த உணர்வு இருக்குது, எனக்கு இந்த உணர்வு இல்லைன்னு நிறைய பேர் கேட்பாங்க. என்கிட்ட நிறைய கேட்டிருக்காங்க, சாயப்பா உணர்வு மூலமா பேசுறாருன்னு சொல்றீங்களே, எனக்கு அந்த உணர்வு மூலமா ஏன் பேசல? எல்லாருக்கிட்டையும் உணர்வு மூலமா பேசிடுவாருன்னு. ஆனா எல்லாருக்கும் பேசுவாரு, ஒரு டைம்ல பேசுவாரு. அப்ப எந்த அந்த டைம்ன்றது நமக்கு முக்கியம். அப்ப அந்த டைம் நமக்கு ஏன் இப்ப இல்லைன்றது அதை விட முக்கியம். ஏன்னா உங்க மனசுல நீங்க கேவலமான எண்ணத்தை வச்சுக்கிட்டு ஒரு மனுஷனை கண்ணா பின்னான்னு நீங்க வாய்க்கு வந்த மாதிரி பேசுனீங்கன்னா உங்க உணர்வுகள் மூலமா அவர் பேச மாட்டார். ஆனா உங்க மனசை சுத்தப்படுத்தி அந்த இடத்துல உண்மையையும் நம்பிக்கையையும் நீங்க விதைக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்ககிட்ட உணர்வுகள் மூலமா பேசுவாரு. இங்க சிலருக்கு பேசுறாரு சாயப்பா, அப்ப பலருக்கு பேசுறேன்னா இதுவும் ஒரு காரணமா இருக்கும். ஒண்ணு நீங்க உண்மையா இருப்பீங்க, இல்ல கடவுள் மேல நம்பிக்கை இல்லாம இருப்பீங்க. இந்த கடவுள் மேல நம்பிக்கை வச்சிருப்பீங்க, உங்களுக்கு உண்மையா இருக்க மாட்டீங்க. இந்த ரெண்டுல எதுன்றதை நீங்க கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சு அதுல ஒரு தீர்வுல இருந்து வெளியில வாங்க. அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை நல்ல இடத்தை நோக்கி உங்களுக்கு போகும். சோ இதுதான் வாழ்க்கை. இந்த மாதிரியான வாழ்க்கை முறையை தான் நம்ம வாழணும். ஆனா நம்ம வந்து ஒரு விதமான டிப்ரெஷன், ஒரு விதமான ஸ்ட்ரெஸ் லைஃப்ல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதுதான் நம்ம வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு பலகீனத்தை அது கொடுத்துக்கிட்டே இருக்குது. உன் வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு கேட்டா நம்ம அதிகமா கண்ணீர் சிந்துறோம், அழுகாமலே அழுக நமக்கு வருது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை ரொம்ப மோசமான ஒரு பாதையில போகுது. இதை தடுத்து நிறுத்த முயற்சிகள் எவ்வளவோ செய்யறோம், ஆனா எதையுமே தடுத்து நிறுத்த முடியல. ஸோ எதை வச்சா அதை தடுக்க முடியுமோ அதை நாம இப்ப வரைக்கும் அந்த விஷயத்தை கையில எடுக்கவே இல்லை. அப்போ எதை தடுக்கணுமோ அதை தடுத்திருந்தா நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய துன்பங்களும் நம்மளை விட்டுட்டு நிச்சயமா விலகி போயிருக்கும். தடுக்க வேண்டியதை தடுப்பா அமைக்காம எதை தடுத்தா திரும்ப திரும்ப துன்பங்கள் வருமோ அதை வச்சுதான் நம்ம தடுத்தோம்.
அப்போ உங்க வாழ்க்கையில எல்லா நிலையிலையும் நீங்க ஹாப்பியா இருக்க முடியும். ஆயிரம் பேர் இல்ல லட்சம் பேர் உங்களுக்கு எதிராக திரும்பினாலும் நீங்க சந்தோஷமா இருக்க முடியும். ஏன் இருக்க முடியலன்னு கேள்வி கேட்டீங்கன்னா ஒரே கேள்வி ஒரே பதில், எதை தடுக்க நினைக்கிறோமோ அதை வச்சு தடுக்கணும். அப்ப நல்ல எண்ணங்களை வளர்க்கணும்னா நல்ல எண்ணத்தை மனசுல நாம சுவாசிக்கணும். ஒரு மனுஷனுக்கு சுவாசம் எப்படியோ அது போல, அதாவது சுவாசம்ன்றது காத்து வெளியில இருந்து உள்ள வந்து உள்ள இருந்து மறுபடியும் வெளியில போகணும். அப்போ வெளியில வர காத்து உள்ளேயே தங்கிடுச்சுனாலும் பிரச்சனை, உள்ளுக்குள்ள இருக்கிற காத்து வெளியில போய் வெளிக்காத்து உள்ள உடம்புக்கு வராம இருந்தாலும் பிரச்சனை, ஆளு வந்து இறந்து போயிடுவாங்க. அப்ப நல்ல எண்ணங்கள்ல உள்வாங்கி அதே நல்ல எண்ணங்களை வச்சு நம்ம வாழ்க்கையில வாழணும், இல்ல அந்த செயல்கள் மூலமா வெளிப்படுத்தணும். இதற்கு உண்டான முயற்சிகளை நம்ம இறங்கிட்டா நம்ம வாழ்க்கையில பல நல்ல விஷயங்களும் நூற்றுக்கு நூறு நமக்கு நடக்கும். ஸோ இதுதான் லாஜிக், இதுதான் டெக்னிக்ஸ். எந்த டெக்னிக்ஸை நீங்க யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ணதான் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்துக்கு கடவுள் உங்களை அழைச்சிக்கிட்டு போவாரு. ஸோ கடவுள் உங்களை அழைச்சிட்டு போவதற்கு ரெடி, ஆனா நீங்க அவர் கையை பிடிக்கிறது ரெடி. ஆனா அவருடைய கைகளை நீட்டும் போது உங்களுக்கு அந்த கையுடைய அந்த உருவம் உங்களுக்கு தெரியல, அந்த இடத்துல ஹைடா இருக்கு. எப்படி ஒரு பெரிய மலை, அந்த மலைக்கு பின்னாடி ஒரு பனி, அந்த பனி அந்த மலைய மறைக்குது. இப்போ மழை இல்லைன்னு ஆயிடுமா? அப்ப எப்போ அந்த பனி போகுதோ அப்போ அந்த மலை நல்லா தெளிவா வெளிச்சமா துல்லியமா காட்டும். ரைட்? அப்போ அந்த துல்லியம் இங்க இருக்குது. அப்போ ஏன் மறைஞ்சிருக்குதுன்னா, அவர் நீட்டின கை ஏன் உங்களுக்கு தெரியலன்னா, நீங்க செஞ்ச பாவங்கள், உங்க வாழ்க்கையில ஒழுக்கத்தை கடைபிடிக்காத தனம், அடுத்தவங்களை திட்டுறது மனசார, உங்களை நீங்களே போட்டு சதிச்சுக்கிறது எல்லாமே காரணமா இருக்கும். பாவம்னா நம்ம ஒரு டெபினேஷன் கொடுக்கிறோம், இதெல்லாம் தான் பாவம். அப்ப இது என்னப்பா அப்படின்னா, அதெல்லாம் பாவம்னு சொல்லிட முடியுமா, அதெல்லாம் சாதாரணமான ஒரு விஷயம் தானே அப்படின்னு ஒரு சின்ன பாவத்தை வந்து சாதாரணமான விஷயமா நினைக்கிறோம். அது என்னமோ ஒரு பெரிய புண்ணியம் பண்ற மாதிரி. சின்ன பாவமும் பெரிய பாவமும் ஒண்ணுதான்.
அப்ப நம்ம சின்ன பாவத்தை செய்ய தயாரா இருக்கோம். ஒருத்தனை மனசார திட்டுறதுலையும் மனசார சபிக்கிறதுலையும் நம்ம தெளிவா இருக்கோம். இதெல்லாம் ஒரு பாவமான்னு கேட்கிறோம். இதுவும் தான் ஒரு ஒரு பாவம். அதாவது இந்த சிறு சேமிப்புன்னு சொல்லி இந்த போஸ்ட் ஆபீஸ்ல வந்து ஒரு மாசம் ஆயிரம் ரூபாய் கட்டுற மாதிரி ஒரு ஸ்கீம் போறோம்னு வச்சுக்கோங்க. அந்த ஆயிரம் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா அதுவே வந்து ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம், ரெண்டு வருஷத்துக்கு இருபத்தி நாலாயிரம், மூணு வருஷத்துக்கு முப்பத்தாறாயிரம், நாலு வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பிளஸ் வந்து போனஸ். இப்போ உங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அந்த அமௌண்ட் மேல ஒரு மதிப்பு வருது. ஏன்னா அது சேர்ந்து நிக்குது. அதே போலதான் எங்க பாவங்கள் சின்ன சின்ன விஷயங்களால சேர்ந்து சேர்ந்து நின்று அது கடைசியில ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான உருவமா போயிடுது. அந்த உருவத்துக்கு உங்களால ஈக்குவல் பண்ணவே முடியல. ஏன்னா அவ்வளவு பெரிய உருவமா அது அங்க மாறுது. அந்த உருவம் உங்களை பயப்படுத்துது, உங்களை அட்டாக் பண்ணுது. நீங்க எதிர்த்து சண்டை போட்டா கூட நீங்க ஜெயிக்க முடியாத அளவுக்கு அது சின்ன சின்ன விஷயமா மாறி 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 உங்களை வந்து பல இடத்துல அது பிரச்சனையை கொடுக்குது. அப்ப இத நாம என்ன பண்ணணும்? குறைக்கணும். ஏற்கனவே வளர்ந்து இருக்குது, வளர்ந்து இருக்கிறத குறைக்கணும். குறைச்ச ஜீரோவா ஆகணும். ஜீரோவா ஆனதுக்கு அப்புறம் தான் உங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நீங்க போகவே முடியும். இல்லைன்னா சின்ன சின்ன பாவங்கள் பெருசா வளர்ந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் அந்த திரை தான் எல்லாத்துக்கும் காரணமா இருக்குது. ஸோ சாயப்பாவுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய திரை அந்த பாவத்தின் மூலமா போடப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான திரை. கொஞ்சம் கூட தெரியல, மங்களா கூட தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த திரை வந்து ரொம்ப பலமானதா இருக்குது உங்க ரெண்டு பேருக்கும் இடையில. அப்ப அதை வந்து எப்படி மீட்டுறது, எப்படி அதுல இருந்து வெளியில வர்றது, வெளியில வருவதற்கு உண்டான முயற்சிகள் என்ன எடுக்கல, ஏன்னா யோசிக்கல. நாம நினைக்கிறோம் கடவுள்கிட்ட நம்ம போய் பிரார்த்தனை பண்ணா கடவுள் எல்லாமே கொடுத்துருவாரு. கடவுள் சத்தியமா கொடுக்க மாட்டாரு. உங்க மனசுல என்னைக்கு நீங்க நல்ல மனிதர்களை புண்படுத்த ஆரம்பிச்சீங்களோ மனதார, அன்னைக்கே உங்க வாழ்க்கையில எல்லாமே இழந்து நிற்குவதற்கு சமம். ஸோ யாரை வேணாலும் வந்து பகைச்சிக்கலாங்க, நல்ல மனிதர்களை பகைச்சிக்கவே கூடாது, புரிஞ்சுக்கோங்க. கெட்டவர்களை பகைச்சிக்கிட்டாவே சாபம்னு நம்ம நூல் சொல்லுது. எதிரிகளை கூட சபிக்க கூடாதுன்னு சொல்லுது. எதிரிகளை சபிச்சா கூட அதுவே பெரிய பாவம். அப்ப எதிரிகள் சபிக்கும் போது பாவம் வருது அப்படின்னா, அப்ப எதிரிகள் உங்களுக்கு தொல்லை கொடுக்கறாங்க, அவங்களுக்கே நீங்க சாபத்தை கொடுத்தீங்கன்னா அதுவே நமக்கு சாபமா திருப்பி வருது. அது எதை கொடுக்கறோமோ அது திருப்பி வருதுன்னு அந்த கணக்கின்படி சொல்றேன்.
அப்ப நல்லவர்களை நாம மனதார சபிச்சா அந்த பாவம் ரெண்டு மடங்கு போகும், இல்ல மூணு மடங்கு கூட போகும். கடவுளுக்கு பிடிச்சமான மனிதர்கள் கிட்ட நீங்க கைய வச்சுட்டாவே அது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய பாவன்றதை உணர்ந்துக்கோங்க. ஏன்னா நம்ம அன்பேசாய் குடும்பத்துல இருக்கிறவங்க யாரும் அந்த மாதிரி செய்யறது இல்லை, இருந்தாலும் சொல்ல வேண்டியது என் கடமை. ஏன்னா அவர் அம்மா ரெண்டு நாளைக்கு முன்னாடி இப்படிதான் சொன்னாங்க, என்னோட மருமகனை நான் கண்ணா பின்னா நேரடியா திட்டல அப்படின்னாலும் நான் மறைமுகமா திட்டுறேன், இன்டைரக்டா திட்டுறேன். ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு காயத்தை வந்து அவங்க கொடுக்குறா என் மருமக அப்படின்னு சொல்லி அசிங்க அசிங்கமா வந்து நான் திட்டிருக்கேன். இதுக்கெல்லாம் வந்து நேரா திட்டுதானே திட்டுனா தானே எனக்கு பாவம், மறைமுகமா திட்டினா பாவம் குறையும் இல்லை அப்படின்னு நேரா திட்டினதை விட மறைமுகமா திட்டுற திட்டுக்கு இருக்கே அதுக்கு இன்னமும் பவர் ஜாஸ்தி. ஸோ இதை நாம உணரணும். இதை உணர்ந்தாதான் நாம இந்த விஷயத்துல இருந்து வெளியில வர முடியும். அதனால திரைகள் ரொம்ப அடர்த்தி ஆகாம பார்த்துக்கோங்க. அடர்த்தி ஆக ஆக எதிரில் இருக்கிற உருவமே தெரியாம போயிடும். அப்ப திரைகளோட அடர்த்தி தான் பாவத்தோட அடர்த்தின்னு அர்த்தம். அப்ப அந்த அடர்த்தி குறைஞ்சா உங்க வாழ்க்கையில எல்லாமே குறையும். அப்ப பாவங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கைய வாழ முடியுமான்னு யாராவது கேட்டாங்கன்னா நீங்க சொல்லணும், பாவங்கள் இல்லாத வாழ்க்கைய நான் வாழ்ந்துகிட்டு தானே இருக்கேன்னு. அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை ஒழுக்கமானதா மாறணும். ஸோ ஒழுக்கமானதா மாறணும். அப்ப எவ்வளவுக்கு தூரம் நம்ம மனக்கட்டுப்பாடு அவசியமா இருக்குதுன்றத நீங்க யோசிச்சு பாருங்க. ஸோ மனக்கட்டுப்பாடு தான் மிக முக்கியம். அதை நம்ம சரி பண்ணிட்டா பிரச்சனையே இல்லை. அடிக்கடி கடவுள் நமக்கு புதுசு புதுசான எக்ஸ்பீரியன்ஸ பல மனுஷங்க கிட்ட இருந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. நாம அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸா நினைச்சு நாம மனசுல செய்யக்கூடிய நல்ல விஷயத்த நாம தொடர்ந்து செய்யணும். மனசுல ஏதாவது ஒரு சலனம், ஒரு குப்பைய யார் மூலமாக நமக்கு வந்துருச்சுன்னா அதை குப்பைன்னு நினைச்சு அதை ஒதுக்கிடணும். அந்த குப்பை தானே இருக்கட்டும், நல்லது தானே அப்படின்னு நீங்க உள்ள விட்டீங்கன்னா அது இன்னமும் பிரச்சனையா ஆயிடும் உங்க வாழ்க்கையில. சோ வெளியில இருக்கக்கூடிய மனுஷங்களால நமக்கு பிரச்சனை இல்லை, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய எண்ணங்களால் வர்றதுதான் நமக்கு பிரச்சனையா இருக்குது. உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய எண்ணங்கள் தான் நமக்கு எதிரிகளே. வெளியில இருக்கிறவங்க எதிரிகளா இல்ல. உள்ளுக்குள்ள ஒரு எண்ணங்கள் மூலமா தான் வெளியில இருக்கக்கூடிய நல்லவர்களோ இல்ல தீயவர்களோ நமக்கு எதிரா வந்து நிக்கிறாங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா குழப்பங்கள் இல்லாத சூப்பரான வாழ்க்கைய நீங்க வாழ முடியும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சைராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே
சாயிராம் சாயிராம் சாயிராம்
பேரன்பே
சாயிராம்.
அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.